சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த ஃப்ரீ பேஜ் ஆனது நவம்பர் 1ல இருந்து நம்ம கண்டக்ட் பண்ணி ஆசிரியர்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த ஃப்ரீ பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இணைவதற்கு இறுதி நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 இறுதி நாளாக. ஸோ இந்த ஃப்ரீ பேஜில் என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல், ஸோ சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர், இறுதியில் ரிவிஷன் பண்ணுவதற்கு ஒன்லைனர், உங்களுக்கான கொஷின் ஆன்சரோட பேங்க், கொஷின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் டெஸ்ட் பேஜோட கொஷின்ஸ் ஆன்சர். ஸோ இது நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ரொவைட் பண்ணி ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்தி கொள்வதற்கு ஒரு வழிமுறையானது உருவாக்கி நவம்பர் 15 இறுதி நாளாக வச்சிருக்கோம். ஸோ இதே பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா UGTRBக்கும் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் எவ்வாறு பயன்படுத்துவது, உங்களுக்கு ஃப்ரீ பேஜ்னு சொல்லிட்டோம் நவம்பர் 15 இறுதி நாள். இந்த இறுதி நாளுக்குள்ள எப்படி இந்த பேஜில் ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணி இந்த பேஜை எவ்வாறு நம்ம பயன்படுத்தணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இது முழுக்க முழுக்க சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு இதை நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மொபைல் ஆப்ஸ் ஆல்ரெடி அனைத்து ஆசிரியர்களுமே இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. இன்ஸ்டால் பண்ணாத பட்சத்தில் பிளே ஸ்டோர் போயிருங்க. பிளே ஸ்டோரில் போய் SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி நீங்கள் நினைச்சிங்க டைப் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் டைப் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருந்தா அதுவே போதுமானது. இல்லை நான் இது வரைக்கும் மொபைல் ஆப்ஸை நான் இன்ஸ்டால் பண்ணலைன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் பிளே ஸ்டோரில் போய் SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி நம்மளுடைய ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேம் ப்ளஸ் ஃபோன் நம்பர் ரெண்டுமே கேட்கும். கொடுத்து தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ப்ராசஸை முடிச்சிருப்பீங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய நேம் ஃபோன் நம்பர் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த குழுவில் இணையிற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுறீங்கன்னா நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னு தெரியும். ஸோ ஆக அந்த ஃபோன் நம்பரை சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண், ஸோ இந்த எண்ணிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் Apps install number, apps install number சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை நம்ம ஆட் பண்ணிடுவோம். இந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஆட் ஆகுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆப்ஸுக்கு மட்டும் 500 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பே பண்ணிவிட்டு இந்த நம்பரை நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் அந்த குரூப்பில் உங்களை நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆட் பண்ணிடுவோம். ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி சுபி டீமுக்குன்னு நீங்கள் வேறு எந்த அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியது இராது. ஸோ ஆப்ஸுக்கான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணி ஃப்ரீயாக எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 3 பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 3 பேஜ் நல்லா பாருங்க. UGTRB paper 2 Tamil team 2025. நான் UGTRBக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இணைவதற்கு ஒரு பேஜ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுவும் அந்த 500ல் ஃப்ரீ பேஜாக நீங்கள் நினச்சிக்கலாம். ஆப்ஸுக்கு மட்டும் அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய சிறப்புகள் என்ன எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்து கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO exam question answer bank. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமிற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ராசஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது இது. இது UGTRBக்கு. ஸோ அடுத்து பாருங்க, Subi team free question bank page. So இந்த 3 பேஜும் தான் இந்த 2025க்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது ஃப்ரீ வெர்ஷன்ல. ஸோ இதில் என்ன பண்ணுறோம், Subi team free question bank பேஜில் என்ன பண்ணுறோம்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய PGTRB அதோட study material plus question bank, UGTRB அதனுடைய study material plus question bank, BEO exam இதனுடைய study material plus question bank, TNTET exam இதனுடைய ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க் எல்லாமே இதுக்குள்ள ஒரே இடத்துல இருக்கும். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 500 கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PGTRB, UGTRB, BEO, அதே மாதிரி டெட் எக்ஸாம். ஸோ இது நான்குக்குமே study material plus question bank உங்களுக்கு இருக்கும். இது சுபி டீமோட free question answer bank page. So இதில் இந்த UGTRBக்கு BEOக்கு என்ன செப்பரேட், இதில் இருக்கிறதுக்கும் இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, UGTRBங்கும் போது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு கொஷின் ஆன்சர் உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்து டெஸ்ட் பேஜ்.
சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா UGTRB யில் 120 கொஸ்டின்ஸ், 100 கொஸ்டின்ஸ் வந்து டாபிக் வைஸாக 20 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்னு டெஸ்ட் பேஜ் இதில் இருக்கும். அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். 4 விஷயம்: ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், ஒன்லைனர் இருக்கும், கொஷின் பேங்க் இருக்கும், டெஸ்ட் பேஜோட கொஷின்ஸ் இருக்கும், அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ். இது ஃபுல்லாமே செப்பரேட்டாக UGTRB, அதே மாதிரி BEO exam இதில் இருக்கும். ஆனால் இந்த சுபி டீம் ஃப்ரீ மெட்டீரியலில் எல்லா தேர்வுக்கான study material plus question bank இருக்கும். டெஸ்ட் பேஜோ அதே மாதிரி ஒன்லைனரோ கிளாஸோ இதில் இருக்காது. சரிங்களா? ஸோ எனக்கு வந்து நான் ஆல்ரெடி நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க் இருந்தால் மட்டும் போதும்னா நீங்கள் சுபி டீம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா UGTRB க்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னா இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கலாம். BEOக்கு BEO question answer bank குரூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அனைத்திற்குமான சீக்ரெட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தினுடைய ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க் வேணும்னா இந்த ஃப்ரீ கோர்ஸில் சுபி டீம் ஃப்ரீ கொஷின் பேங்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்லைனர் கிளாஸ் எல்லாமே வேணும்னா செப்பரேட்டான குரூப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எதுனாலும் உங்களுக்கு மொபைல் ஆப்ஸோட அமௌண்ட்டு 500. அதே மாதிரி நவம்பர் 15 இறுதி நாள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், TRB BEO எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், இல்லை UGTRB க்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்ங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் எனக்கு கொடுத்த பிறகு நான் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஆட் பண்ண பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை கீழே ஓப்பன் பண்ணிங்கன்னா பேஜஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், ஹோம் இருக்கும், அதுக்கடுத்து பேஜஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் செப்பரேட்டாக UGTRB யில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா UGTRB paper 2 Tamil team 2025ன்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். நான் TRB BEO exam இருக்குன்னா TRB BEO exam 2025 question answer பேங்க்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். இல்லை எனக்கு study material question bank TET exam PGTRB UGTRB BEOக்கு எனக்கு study material plus question bank மட்டும் இருந்தால் போதும், எனக்கு செப்பரேட் கோர்ஸ் வேண்டாம் அங்கிற பட்சத்தில் உங்களுக்கு Subi team free question and answer bank பேஜ்னு இருக்கும்.
சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் எந்த பேஜில் ஜாயின் பண்ணணும்னு தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா அந்த பேஜில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எதில் ஜாயின் பண்ணணுமோ அது விசிபிள் ஆகும். இப்போ TRB BEO exam சொல்கிற பட்சத்தில் நீங்கள் இதை கிளிக் பண்ணுறீங்க. பிஇஓவை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் 1+1 இருக்கும். ஃபஸ்ட்டு ஓவர்வியூ இருக்கும். அதை கொஞ்சம் தள்ளினீங்கன்னா அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறோம், பிஇஓ எக்ஸாமோட ஸ்டடி மெட்டீரியல்னு ஒன்று ஓப்பன் ஆகும். பிஇஓ எக்ஸாமோட கொஷின் பேங்க்னு ஓப்பன் ஆகும். இந்த பிஇஓ எக்ஸாம் கொஷின் பேங்க்ங்கிறது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு, சரிங்களா? பிஇஓ எக்ஸாமிற்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே டிகிரி தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் ப்ரொவைட் பண்ணிடுவேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டர் உங்களுக்கு எம்டியாக இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின்ஸ் இதில் நம்ம என்ன செஞ்சிருவோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா BEO exam study material. So இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் இதில் பாருங்கள், TRB BEO exam, TRB BEO exam 167 test பேஜ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அடுத்து பாருங்க, TRB BEO exam degree standard question answer bank. அதே மாதிரி TRB BEO exam one liner. So one by ஒன்னா ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். அதை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். ஃபஸ்ட்டு பாருங்கள், TRB BEO exam study material. இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் இதில் இருக்கும். ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து TRB BEO எக்ஸாமோட full model test 150 questions எப்படி நீங்கள் டிஆர்பியில் எழுதுறீங்களோ அதே மாதிரி இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா பிஇஓ எக்ஸாமுக்கான ஃபுல் மாடல் டெஸ்ட்டு கொஷின்ஸ், அதுக்கான கொஷின்ஸ் ஃபுல்லாமே இதில் இருக்கும். So for example BEO full model test 2வை open பண்ணுறோம். ஓப்பன் பண்ணோம்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் 16, இங்கிலீஷில் 16 கொஷின். ஸோ அந்த பேட்டர்னில் ஒவ்வொரு கொஷின்ஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன செஞ்சுருப்போம், உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ 150 கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். அப்போ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கான ஆன்சரை ஆன்சர் ஃபோல்டரில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 21வது டெஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தோம்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுருப்போம், தொகுத்து கொடுத்துருப்போம். ஆன்சர் அதிலே குறிச்சிருக்கோம்.
அப்போ இந்த TRB BEO எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணுவதற்கு உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே இதுக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் அதை இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஷின் பேங்க், டெஸ்ட் பேஜோட கொஸ்டின்ஸ். ஸோ அந்த டெஸ்ட் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Tamil, English, maths, science, social, psychology, full model test. So கடைசியில் இந்த டெஸ்ட்டுக்கான பிளான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிளானை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த டெஸ்ட்டை எழுதிக்கலாம். அப்போ உங்களுக்கு டெஸ்ட் பேஜுக்கான கொஸ்டின்ஸ் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் ஒன்லைனர். அதே மாதிரி TRB BEO எக்ஸாமோட கொஸ்டின் பேங்க் சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு, சோசியலுக்கு, சைக்காலஜிக்கு, ஸோ ஒவ்வொன்றுக்கு, இங்கிலீஷுக்கு, தமிழுக்குன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் பேங்க் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அது போக study material, full model test. நீங்கள் எல்லாத்தையுமே படிச்சுட்டு கடைசியில் ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதுவதற்கும் இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு பேட்டர்ன் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி OMR வச்சு டெஸ்ட் எழுதுறீங்க, ஆன்சரை ஓப்பன் பண்ணி ஆன்சரை செக் பண்ணுறீங்க OMR வச்சு. ஸோ இந்த ப்ராசஸை உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் ஆப்ஸை எவ்வளோ நாள் நீங்கள் உங்கள் மொபைலில் வச்சுருக்கீங்களோ அது வரைக்கும் இந்த கொஷின் அண்ட் ஆன்சர் எல்லாமே இதில் இருக்குங்கிறதையும் நான் ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே இந்த BEO எக்ஸாமுக்கு தேவையான எல்லாமே ஸ்டடி மெட்டீரியல்ந்து எல்லாமே இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டருக்குள்ளே போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, எடுத்துக்கிறீங்க. இந்த கொஷின் பேங்குங்கிறது டிகிரி ஸ்டாண்டர்டில் இனிமே நம்ம எடுக்கக்கூடியது, நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு வரக்கூடியதையும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுறேன், இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துறேன். அப்படி கொடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போகாத அளவுக்கு இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்ஸ்லேயே கொடுத்துறோம். ஸோ இந்த இண்டிவிஜுவலாக BEO எக்ஸாமில் சேரும்போது உங்களுக்கு கிளாஸ் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அப்போ அந்த கிளாஸை ஃபாலோ பண்ணுவதற்கு நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக கிளாஸ் அப்லோட் பண்ணுவோம். அந்த கிளாஸை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் அதில் வந்துடுது, ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் எல்லாத்தையுமே ஃப்ரீயாகவே ஆர்ம்ஸுக்கான அமௌண்ட்டை மட்டும் கட்டி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமுக்கான ப்ராசஸ். அதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா UGTRBக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒன் பை ஒன்னாக நான் என்ன செஞ்சிருவேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ பாருங்க, TRB BEO எக்ஸாமுக்கு அந்த குரூப்பில் எப்படி ஆட் ஆகணும், அந்த குரூப்பை எப்படி யூஸ் பண்ணணும். மேக்சிமம் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற குரூப்பை ஓப்பன் பண்ணிங்கனாலே எல்லாமே ஒரே இடத்துல வந்துடுது. ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் போக நீங்கள் பார்க்க வேண்டியது வீடியோங்கிற ஒரு செக்ஷனை நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஇஓ எக்ஸாம் இருக்குது. அடுத்து UGTRB பேப்பர் 2 தமிழ் எப்படி யூஸ் பண்ணணும், இதே ப்ராசஸ் தான். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலுக்குள்ளே போக போகிறீங்க, வீடியோ கிளாஸஸை ஃபாலோ பண்ண போகிறீங்க. அதே மாதிரி எல்லா தேர்வுக்கான கொஸ்டின் பேங்குங்கிறதையும் இதே மாதிரி தான். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இந்த தமிழை எப்படி யூஸ் பண்ணணும், இந்த ஃப்ரீயாக இருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க் அனைத்து தேர்வுக்கும் எப்படி பயன்படுத்தணுங்கிறத ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துறேன். இப்போதைக்கு பிஇஓ எக்ஸாமை நான் கிளியர் பண்ணணும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நவம்பர் 15 இது ஒரு இறுதி வாய்ப்பாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அது போக நீங்கள் பேஜஸை கிளிக் பண்ணி தான் எல்லா ப்ராசஸும் பண்ண போகிறீங்க. அதுக்கடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா சேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிபிள் ஒரு குரூப் இதே TRB BEO exam 2025 question answer பேங்க்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும் வாட்ஸ்அப் மாதிரியே. அதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நியூஸ் எதுவும் இருக்குது, இம்பார்ட்டன்ட் PDF ஏதாச்சும் இருக்குதுன்னா அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். இம்பார்ட்டன்ட் கிளாஸு, இம்பார்ட்டன்ட் மெசேஜ் எதுனாலும் உங்களுக்கு அந்த இடத்துல நான் கொடுத்துருவேன். என்னையை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதும் உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறதுக்கும் அந்த சாட் ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ் ஆகும். மற்றபடி ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ, ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். நவம்பர் 15 இறுதி நாளாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியையுமே சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் இருக்கு, உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.